Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன், நாளைய நாளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து முதல்ல பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய பனிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இந்த ஆணி மாதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் நாளை நாள் என்று சொல்லலாம். ஆணி மாதத்தில் பல தெய்வீகமான சிறப்புகள் இருக்குது. அதில் ஆணியில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு சிறப்புனா ஆணி உத்திரம் வரக்கூடிய நட்சத்திர நாள். ஆணி உத்திரம் வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் பிரம்மாண்டமாக ஆணி திருமஞ்சனம் எனப்படக்கூடிய பெருவிழாவானது நடைபெறும். அதுவும் சிதம்பரத்துலலாம் பயங்கரமான ஆணி திருமஞ்சன விழா நடைபெறும். ஆணி திருமஞ்சன விழா நடைபெறக்கூடிய நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை ஆணி திருமஞ்சனம், முருகனுக்கு உகந்த உத்தர நட்சத்திரம் இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ நாளை நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, தெய்வீகமான சக்தி வாய்ந்த நாள். ஆணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள். ஸோ நாளை நாள் நாம் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் என்னன்னா சிவபெருமான். பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயமாக இருந்தாலும் அங்கு சென்று நாளை நாள் ஆருத்திர அபிஷேகத்தை பார்க்கணும். அதாவது ஆணி உத்திர திருமஞ்சன அபிஷேகத்தை பார்க்கணும். பார்த்து சிவனுடைய அருளை வந்து பெறணும். நடராஜருக்கு நாளை நாள் சிவன் கோவிலில் அபிஷேகம் நடைபெறும், கலந்துக்குங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவன். நாளை நாள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறதோட அடிப்படையில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கு தினசரி ராசி பலன் எப்பயும் போல சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் நண்பர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நண்பர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலை கிடைச்சிருக்காது. ஆனால் நாளை நாள் உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலை கிடைக்கும். ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு நாளை நாள் எல்லாமே வந்து முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் தடைகளை தாண்டி வெற்றியை ஈஸியாக வந்து பார்க்க முடியும். அதே போல் நாளை நாள் உங்கள் ராசிக்கு பிரபலமானவர்களுடைய மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால உங்களுடைய எல்லா காரியங்களும் நாளை நாள் விஐபி போல டக்கு டக்குன்னு நிறைவேறும். அப்புறம் உங்களுக்கு புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகக்கூடிய ஆர்வத்துக்கேற்ப நாளை நாள் புதுவிதமான பொருட்கள் வாங்கி கொள்ளலாம். நாளை நாள் புதுவிதமான பொருட்கள் வாங்குறதுனால காசு பற்றாக்குறை எதுவும் வராது. தாராளமாக நாளை நாள் புதுவிதமான பொருட்கள் வாங்கி கொள்ளலாம். அதே போல் உங்களோட திறமை எதுவாக இருந்தாலும் அதை காட்டுங்க. ஒரு சின்ன திறமையாக இருந்தாலும் சரி, பெரிய திறமையாக இருந்தாலும் சரி, நாளை நாள் உங்கள் திறமையை வெளியே காட்டுங்க. உங்கள் திறமையை நாளை நாள் வெளியே காட்டும்போது உங்கள் திறமைக்கு உண்டான பாராட்டுக்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்புறம் விருந்தினர்களுடைய வருகையானது உங்களுக்கு இருக்குது. விருந்தினர்களுடைய வருகை இருக்கிறதுனால நாளை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழலானது ஏற்படும். அது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதமாக இருக்கும். அதே போல் வியாபாரத்தில் கூட புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு கையெழுத்தாகும். வியாபாரத்தில் நாளை நாள் என்ன ஒப்பந்தம் இருந்தாலும் அதை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அது நாளை நாள் உங்களுக்கு கையெழுத்தாகும். அதே போல் உங்களுக்கு வாகன வசதி கூட நாளை நாள் மேம்படும். நாளை நாள் இந்த வாகன வசதி மேம்படுங்கிறதுனால வாகனம் மாற்றுறது, ஆல்டர் பண்ணுறது, இதை எதை வேணாலும் பண்ணிக்கோங்க. நாளை நாள் உறுதியோடு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேசுங்க, பண்ணுங்க. நாளை நாள் உறுதியோடு இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாளுங்க. நாளை இந்த அற்புதமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. அதே போல் உங்களுக்கான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா ஆதரவான நாளாக இருக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வசதிகள் மேம்படும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இப்படி இருக்கும் பலன் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். அடுத்ததாக மேசராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். மற்றவர்கள் பற்றிய பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். கடன் சார்ந்த உதவி சாதகமாக அமையும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. குழந்தைகள் வெளியில சுப செய்தி கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகளால் மாற்றம் ஏற்படும். உயர்வு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மனதளவில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் பிறக்கும். மனதில் உல்லாச பயணம் குறித்த எண்ணம் மேம்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் வசூலாகும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததா மிதுன ராசி.
வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். வாசன திரவிய வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். சில அனுபவங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் மறைமுகமான இடையூறுகள் ஏற்படும். வெற்றி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யணும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். சகோதரர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்து செயல்படணும். எதிலும் தனித்தன்மையோடு செயல்படணும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பிடித்த உணவுகளை உண்டு மகிழணும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உத்தியோகத்தில் பொறுப்புகளானது அதிகரிக்கும். வேலையாட்களோட சூழ்நிலை செயல்படணும். நினைத்த சில பணிகள் தாமதமாக முடியும். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். அவசர முடிவுகள் தவிர்க்கிறது நல்லது. மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாமல் இருக்கணும். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. எதிர்பாராத சில வரவு கிடைக்கும். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பம் குறையும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த இன்னல்கள் குறையும். மூத்த சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லும். வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். சுபகாரிய செலவு ஏற்படும். மனதளவில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். தெளிவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சக ராசி. வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்வு நடைபெறும். சிந்தனைகளில் இருந்து இந்த குழப்பம் நீங்கும். அரசு வழியில் லாபம் உண்டாகும். உத்தியோக பணிகளை சில மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழலாம். நிலுவையிலிருந்து இந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். குழந்தைகள் வழியில் சுபகாரிய கைகூடும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. எதிர்பாராத திடீர் செலவு உண்டாகும். புதிய விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். கொடுக்கல் வாங்கல ஆதாயம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் மனதில் தெளிவு உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனை மேம்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். நாளை நாள் பெருமை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். துணைவர் வழியில் அலைச்சல் மேம்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். சிந்தனையுடைய போக்கில் சில மாற்றம் உண்டாகும். உணர்ச்சிவசமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். மறதி பிரச்சனைகளால் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். உத்தியோக தொடர்பான மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சிந்தனை போக்குல தெளிவு பிறக்கும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்திலிருந்து வந்த தேக்க நிலை குறையும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். தனவரவு மூலம் திருப்தி உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஒரு ஓய்வு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.